எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம கொஞ்சம் மனசுக்கு நெருக்கமான ஒரு விஷயத்த பத்தி பேச போறோம். நம்மில் பல பேர் யார்கிட்டயும் சொல்ல முடியாம நமக்குள்ளேயே வச்சு புழுங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு கேள்வி. மனசுக்குள்ள ஒரு பெரிய குற்ற உணர்ச்சி உறுத்திக்கிட்டே இருக்கு. ஆனா ஏன் அந்த உறவை விட்டு நம்மால வெளியே வர முடியல? இத ஒரு அறிவுரையா நினைக்காம உங்க பக்கத்துல உக்காந்து உங்க தோள் மேல கை போட்டு ஒரு தோழி உங்ககிட்ட பேசுற மாதிரி நினைச்சுக்கோங்க. மெதுவா, அமைதியா, ஆழமா இத பத்தி பேசலாம். சரியா?
முதல்ல நாம ஏன் அந்த உறவை விட்டு வர தயங்குறோம்னு புரிஞ்சுக்கலாம். இதுக்கு ஒன்னு இல்ல, அஞ்சு முக்கியமான காரணங்கள் இருக்கு. ஒன்னாவது காரணம் பாசம். ஆமா செல்லம், எவ்ளோதான் சண்டை போட்டாலும் மனக்கசப்பு இருந்தாலும் பல வருஷமா ஒன்னா வாழ்ந்திருப்போம்ல, அந்த பிணைப்பு இருக்கே, அது ஒரு மெல்லிய நூல் மாதிரி நம்மள கட்டி போட்டுடும். நாம செஞ்ச தப்பு நம்ம கண்ண மறைச்சாலும் அவங்க நமக்காக செஞ்ச சின்ன சின்ன நல்ல விஷயங்கள், அவங்களோட சில நல்ல குணங்கள் அப்பப்ப மனசுல வந்து போகும். அந்த பாசம் அந்த உறவை அறுத்துட்டு வர்றதுக்கு மிகப்பெரிய தடையா இருக்கும்.
ரெண்டாவது காரணம் பழக்கம். நம்ம வாழ்க்கை ஒரு வட்டத்துக்குள்ள சுத்துற மாதிரி ஆயிடும். காலையில எழுந்திருக்கிறதுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் நம்மளோட ஒவ்வொரு நொடியும் அந்த உறவோட பிணைஞ்சு போயிருக்கும். அது நல்லதோ கெட்டதோ, அது ஒரு பழக்கமாயிடும். அந்த வட்டத்தை விட்டு வெளியே வர்றதுங்கிறது ஒரு இருட்டுக்குள்ள தனியா கால் வைக்கிற மாதிரி ஒரு பெரிய பயத்தை கொடுக்கும். இதுக்கப்புறம் என்ன அதாவது கேள்வி நம்மள ரொம்ப அச்சுறுத்தும்.
மூணாவது காரணம் நம்ம பிள்ளைகள். பெத்த பிள்ளைகளோட முகத்தை பார்க்கும்போது நம்ம வலியெல்லாம் நமக்கு அப்புறம்தான். நாம எடுக்கிற ஒரு முடிவால நம்ம குழந்தைகளோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டுடக்கூடாதே, அவங்க மனசு கஷ்டப்பட்டுடக்கூடாதேன்னு ஒரு தாய் யோசிக்க ஆரம்பிச்சுட்டா தான் சுயமரியாதையையும் தான் காயத்தையும் கூட ரெண்டாவதா தான் வைப்பா. அந்த பிள்ளைகளோட சிரிப்புக்காக எப்பேற்பட்ட வலியையும்
பொறுத்துக்க துணிஞ்சிடுவா. நாலாவது, சமூகமும் பயமும். நம்மள சுத்தி இருக்கிற நாலு பேரு என்ன பேசுவாங்க? தனியா நிக்கிறான்னு ஒரு மாதிரி பாப்பாங்களோ? நம்ம அப்பா அம்மா என்ன நினைப்பாங்க? இப்படி பல கேள்விகள் நம்மள கட்டி போடும். குறிப்பா பொருளாதார ரீதியா அந்த உறவை நம்பி இருக்கிற பெண்களுக்கு இந்த பயம் இன்னும் பெருசு. நாளைக்கு நம்மளோட தேவைக்கு என்ன பண்றதுங்கிற அந்த ஒரு கேள்வி பல கனவுகள, பல தைரியமான முடிவுகள முளையிலேயே கிள்ளி எறிஞ்சிடும்.
அஞ்சாவது, ஒரு சின்ன நம்பிக்கை. எல்லாத்துக்கும் மேல மனசோட ஒரு ஓரத்துல ஒரு சின்ன விளக்கு மாதிரி ஒரு நம்பிக்கை எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். எல்லாம் சரியாயிடும், அவங்க மாறிடுவாங்க, நம்ம செஞ்ச தப்ப அவங்க மன்னிச்சு மறுபடியும் நம்ம வாழ்க்கை முன்ன மாதிரி சந்தோஷமா ஆகிடாதான்னு ஒரு ஏக்கம்.
அந்த சின்ன ஒரு நம்பிக்கைக்காக பெரிய வலிகளை கூட பொறுத்துக்க நம்ம மனசு தயாராயிடும்.
சரி, இதெல்லாம் காரணங்களா இருக்கலாம். ஆனா தினமும் மனசுக்குள்ள குற்ற உணர்ச்சியோட செத்து செத்து வாழ்றது ஒரு வாழ்க்கையா செல்லம்? நிச்சயம் இல்ல. அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? நான் சொல்ற சில விஷயங்களை முயற்சி செஞ்சு பாருங்களேன்.
முதல்ல உங்களுக்கு நீங்களே நேரம் கொடுங்க. ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து கண்ணை மூடி உங்களுக்கு நீங்களே உண்மையா இருந்து சில கேள்விகளை கேளுங்க. இந்த உறவுல நான் உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கேனா? இது என் மன அமைதியை கெடுக்குதா? என் சுயமரியாதையை இது பாதிக்குதான்னு கேளுங்க. உங்களுக்கு கிடைக்கிற பதில் தான் உங்களுக்கான முதல் படி.
ரெண்டாவது, நம்பிக்கையானவர்களிடம் பேசுங்க. மனசு ரொம்ப பாரமா இருக்கும்போது அதை இறக்கி வைக்க ஒரு தோள் கண்டிப்பா தேவை. அது உங்க நண்பரா இருக்கலாம், அக்கா தங்கையா இருக்கலாம், இல்லனா ஒரு நல்ல ஆலோசகரா கூட இருக்கலாம். மனசு விட்டு பேசுங்க. அழணும்னு தோணுச்சா நல்லா அழுது தீத்துடுங்க. மனசு லேசாகும்.
மூணாவது, உங்க மேல கவனம் செலுத்துங்க. உடனே ஒரு பெரிய முடிவை எடுக்கணும்னு நான் சொல்லல. முதல்ல உங்களுக்கு பிடிச்ச சின்ன சின்ன விஷயங்களை செய்ய ஆரம்பிங்க. நல்லா பாட்டு கேளுங்க. ஒரு பூச்செடி வாங்கி வளர்க்கலாம். ரொம்ப நாளா படிக்கணும்னு நினைச்ச ஒரு புத்தகத்தை படிக்கலாம். இப்படி உங்க கவனத்தை உங்க சந்தோஷத்தின் பக்கம் திருப்புங்க. இது உங்க மனசுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும்.
நாலாவதா, உங்களை நீங்களே நேசிக்க கத்துக்கோங்க. தப்பு செஞ்சிட்டோம்னு உங்களை நீங்களே ரொம்ப வருத்திக்காதீங்க. மனுஷங்கன்னா தப்பு செய்யறது இயல்பு தான். முதல்ல உங்களை நீங்களே மன்னிங்க. நான் மதிப்புள்ளவள், நான் அன்புக்கு தகுதியானவள்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. நீங்க உங்களை நேசிக்க ஆரம்பிக்கும் போதுதான் உங்களுக்கான சரியான பாதையை உங்களால தேர்ந்தெடுக்க முடியும்.
வாழ்க்கை ரொம்ப அழகானது செல்லங்களே. அத குற்ற உணர்ச்சியிலேயே வாழ்ந்த வீணடிச்சிடாதீங்க. நீங்க ரொம்ப தைரியமானவங்க. உங்களுக்கான சந்தோஷத்தை நீங்க தான் உருவாக்கணும். நீங்க எல்லாரும் மன அமைதியோட சந்தோஷமா இருக்கணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். <laughs> அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி.